Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாணக்கியனுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. வடக்கில் இன்று 13 மணி நேர மின்தடை, இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. இலங்கையில் 80,000த்திற்கு மேற்பட்ட பாலியல் தொழிலாளர்கள் சட்ட அங்கீகாரம் வழங்க கோரிக்கை. சுங்கத்தில் சிக்கியுள்ள வாகனங்களை விடுவிக்க நடவடிக்கை, நிபந்தனைகளுடன் வர்த்தமானி வெளியீடு. கிழக்கில் வைத்திய அத்தியட்சகர் பதவி நியமன விவகாரம், கல்முனை மேல் நீதிமன்றம் தடையுத்தரவு. இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறிய நிலையில் அவரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கும் நேற்று முதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறும் மக்கள் பிரதிநிதி ஒருவருக்கு எவ்வாறான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்படுகின்றன என்பதை ஆராயுமாறு Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால காவல்துறைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உயிரிழந்த வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் முன்னதாக பாதுகாப்பு கோரி காவல்துறை மா அதிபர் மற்றும் பிரதி காவல்துறை மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியிருந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவருக்கு எவ்வாறு பாதுகாப்பு வழங்குவது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனிடையே மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது சிறந்த ஒருவரை தெரிவு செய்தால் அவர்களுக்கு எவ்வித அச்சமுமின்றி காவல்துறை பாதுகாப்பை வழங்க முடியும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களில் தற்போது மின்தடை நடைமுறையில் உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 4 மாவட்டங்களில் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மின்தடை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் 220 கிலோவாட்ஸ் மின் பரிமாற்ற வட்டத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காகவே இன்று காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மின் துண்டிக்கப்பட்டதால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்கள் முழுவதும் மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பு உடனடியாக மீள வழங்கப்படும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது.
Sri Lanka சுங்க திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பதற்காக புதிய நிபந்தனைகளை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. Sri Lanka நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் 2013ஆம் ஆண்டு இலக்கம் 2 இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலின் விதிமுறைகளை மீறி குறித்த வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதால் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் Sri Lanka சுங்கத்தில் சிக்கியுள்ளன. இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தலின்படி இறக்குமதி செய்யப்பட்ட நாட்டை தவிர வேறு ஒரு நாட்டில் திறக்கப்பட்ட கடனுறுதி ஆவணங்கள் தொடர்பான 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை துறைமுகத்தில் இருந்து விடுவிக்க அனுமதி வழங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வாகனங்களை விடுவிப்பதற்கும் பதிவு செய்வதற்கும் பல நிபந்தனைகள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் 80,000த்திற்கும் அதிகமான பாலியல் தொழிலாளர்கள் இருப்பதாக கணக்கெடுப்பொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. எனினும் அவர்கள் அனைவரும் பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாமதேவா வலியுறுத்தியுள்ளார். பாலியல் தொழிலாளர் பெண்கள் சமூகத்தில் ஒதுக்காமல் மற்றும் புறக்கணிக்காமல் ஒருங்கிணைப்பது குறித்து இலங்கையின் முன்னணி இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகவியலாளர்களின் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெறுவதற்காக கொழும்பில் இடம்பெற்ற செயலமர்வு ஒன்றிலேயே பேராசிரியர் இதனை தெரிவித்தார். பாடசாலைகள் மூலம் பாலியல் கல்வியை மேலும் பிரபலப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் பாலியல் தொழிலாளர்களுக்கு அடிப்படை மனித உரிமைகள் இருக்க வேண்டும் என்றும் பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களும் ஆண்களும் சமூகத்தில் ஒருவித அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றும் பேராசிரியர் பிரதீபா மகாநாமஹேவா வலியுறுத்தியுள்ளார். IBC Tamil மற்றும் லங்கா ஸ்ரீ குழுமத்தின் தலைவரும் ரிக்ஷா ஒருங்கிணைந்த பண்ணையின் உரிமையாளருமான கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் ஈழத்து கலைஞர்களை முன்னிலைப்படுத்தி உருவாகியுள்ள மில்லர் முழுநீள திரைப்படத்திற்கான தொடக்க விழாவானது இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் மாலை 5 மணியளவில் இடம்பெறவுள்ளது. ஈழத்து வரலாற்றில் மிக பிரமாண்டமான ஒரு விழாவாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் உருவான பொம்மை திரைப்படத்திற்கான சிறப்பு முன்னோட்டம் அண்மையில் யாழில் திரையிடப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கு 6 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்கள் அடிப்படையில் பேரவையினால் முன்மொழியப்பட்ட மூவரிலிருந்து ஒருவரை தெரிவு செய்து துணைவேந்தராக ஜனாதிபதி பிரகடனம் செய்வார்.
தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 24ஆம் திகதியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் பதவி வழி செயலாளரான பதிவாளரால் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. இதற்காக இறுதி தினம் அக்டோபர் 15ஆம் திகதியாகும். அன்றைய தினம் பிற்பகல் 3 மணியுடன் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் நிறைவடைந்த வேளையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீடாதிபதிகள் 4 பேர் உட்பட 6 பேராசிரியர்கள் துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்துவதற்கு பேரவை செயலகத்துடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது அது தொடர்பான தகவல்களை வழங்க முடியாது என்று கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பல்கலைக்கழக வட்டாரங்களின் அடிப்படையில் உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் தி வேல் நம்பி, கலை பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம், மருத்துவ பீடாதிபதி பேராசிரியர் இ சுரேந்திரகுமார், விஞ்ஞான பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் பூ ரவிராஜன், உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் கு மிகுந்தன் மற்றும் விஞ்ஞான பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி பேராசிரியர் பிரின்ஸ் ஜெயதேவன் ஆகியோர் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கைக்கு அமைய டிசம்பர் மாத முற்பகுதியில் நடத்தப்படவுள்ள விசேட பேரவைக் கூட்டத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்படும் நிபுணர் ஒருவரின் முன்னிலையில் தெரிவுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு புள்ளிகளின் அடிப்படையில் முதல் 3 இடங்களை பெறுபவர்களின் விவரங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மற்றும் கல்வி அமைச்சு ஆகியவற்றினூடாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படும். கிழக்கு மாகாண ஆயுர்வேத திணைக்களத்தினால் நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டு நியமனம் வழங்கப்படவுள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைகளுக்கான வைத்திய அத்தியட்சகர் பதவி நியமன விடயத்திற்கு தடை உத்தரவினை கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி அந்தோணி பிள்ளை ஜூட்சன் பிறப்பித்துள்ளார். குறித்த வைத்தியசாலைகளுக்கான வைத்திய அத்தியட்சகர் பதவி நியமன விடயத்தை தடுத்து நிறுத்துகின்ற வகையில் கல்முனை மேல் நீதிமன்றத்தினால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி அந்தோணி பிள்ளை ஜூட்சன் முன்னிலையில் இந்த மனு கடந்த வெள்ளிக்கிழமை விசாரணைக்காக அழைக்கப்பட்டது. குறித்த நேர்முக பரீட்சை மற்றும் நியமனத்தால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதியான வைத்தியர் தனக்கு எதிரான அநீதியை கேள்விக்குட்படுத்தி சட்டத்தரணி ILM Ramesh ஊடாக கல்முனை மேல் நீதிமன்றம் ஊடாக ரிட் மனு தாக்கல் செய்துள்ளார். இவர் இம்மனுவில் கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் ஜே லியாகத் அலி உட்பட 14 பேரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டுள்ளார். மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் சமர்ப்பணங்களை செவிமடுத்த நீதிபதி மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டதுடன் ஆயுர்வேத வைத்தியசாலைகளுக்கான வைத்திய அத்தியட்சர் பதவி நியமனத்தை இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் பிரதிவாதிகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முன்னிலையாக வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தார். மனுதாரரின் வழக்கினை ஆதரித்து சட்டத்தரணிகளான கலாநிதி ALA Kapoor தலைமையில் ILM Ramees, MMM Mubeen ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். கடந்த 12/8/2025 ஆயுர்வேத திணைக்களத்தினால் வைத்திய அத்தியட்சரை தெரிவு செய்வதற்கு குறித்த நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது மனுதாரர் நேர்முக பரீட்சை மற்றும் பதவி நியமனம் வழங்கப்படவுள்ளதாகவும் அங்கு வழங்கப்பட்ட புள்ளிகள் விடயத்திலும் குளறுபடிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளதுடன் நேர்முக பரீட்சையின் போது மதிப்பெண் வழங்கப்பட்ட மதிப்பெண் தாளில் உரிய தகமை நிலையில் இருந்த சிரேஷ்டத்திற்குரிய மதிப்பெண் வழங்கப்படாமல் தகமையற்ற நிலையில் இருந்தவருக்கு மோசடியான முறையில் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதத்தில் 2 தடவை மக்கள் சந்திப்பை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக வவுனியா மன்னார் பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக கப்புகொட்டுவ தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் மன்னார் மாவட்ட மக்களின் குறைகளை இனங்கண்டு அதனை தீர்க்கும் பொருட்டு மாதத்தில் 2 நாட்கள் பொதுமக்கள் குறை தீர் நாளாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைவாக வவுனியா பிரதி காவல்துறை மா அதிபர் காரியாலயத்தில் மாதத்தின் முதலாவது மற்றும் மூன்றாவது புதன்கிழமைகளில் பிரதி காவல்துறை மா அதிபரை சந்தித்து பொதுமக்கள் தமது பிரச்சினைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் தனது 5 நாட்களுக்குரிய ஆசிய பிராந்தியத்திற்கான பயணத்தை இன்று மலேசியாவில் ஆரம்பித்துள்ளார். இந்த முதற்கட்ட பயணத்தில் அவர் உடனடியாகவே தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுகின்றார். தாய்லாந்து ராணியின் அன்னை சிரிகிட் மறைந்ததை அடுத்து தாய்லாந்து பிரதமர் நேற்று தனது மலேசிய பயணத்தை தாமதப்படுத்தினாலும் இன்று அவர் டிரம்பின் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட பயணப்படுகின்றார். தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையிலான இந்த முக்கிய நிகழ்வாக அனைவரையும் திருப்திப்படுத்தும் வகையில் சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். கனடாவிற்கு எதிராக மீண்டும் ஒருமுறை அமெரிக்க ஜனாதிபதி வரி அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளார். இதன்படி கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மீண்டும் 10% அதிகரிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தமது சமூக ஊடகத்தில் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரீகனை கொண்ட வரி எதிர்ப்பு விளம்பரத்தை ஒன்டாரியோ மாகாணம் ஒளிபரப்பியதை அடுத்தே ட்ரம்பின் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விளம்பரத்தை மோசடி என்று குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் கனேடிய அதிகாரிகளை சாடியுள்ளார். உண்மைகளை கனடா தவறாக சித்தரித்தால் அந்த நாட்டின் மீதான வரியை இப்போது செலுத்தும் தொகையை விட 10% உயர்த்துவதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தின் அடிப்படையில் முன்னதாக ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து ஒன்டாரியோ பிரதமரும் குறித்த விளம்பரத்தை நீக்குவதாக கூறியிருந்தார். எனினும் ட்ரம்ப் மீண்டும் கனடாவுக்கு எதிராக தமது வெறுப்பை வெளிக்காட்டியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாணக்கியனுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு.
வடக்கில் இன்று 13 மணி நேர மின்தடை, இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. இலங்கையில் 80,000த்திற்கு மேற்பட்ட பாலியல் தொழிலாளர்கள் சட்ட அங்கீகாரம் வழங்க கோரிக்கை. சுங்கத்தில் சிக்கியுள்ள வாகனங்களை விடுவிக்க நடவடிக்கை, நிபந்தனைகளுடன் வர்த்தமானி வெளியீடு. கிழக்கில் வைத்திய அத்தியட்சகர் பதவி நியமன விவகாரம், கல்முனை மேல் நீதிமன்றம் தடையுத்தரவு. இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.